இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, ஆஞ்சநேயர் வழிபாடு காதலை கை கொடுக்கும். ஏன்னா ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது அவ்வளோ பெரிய வழிபாடு. சமீப காலத்துலலாம் ஆஞ்சநேயருக்கு வந்து இப்போ நிறைய, இப்போ கூட சமீபத்தில் ஒரு திரைப்பட நடிகர், பிரபலியமான ஒரு நடிகர் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்ப பெருசாக கட்டி இப்போ திறந்து வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் வந்து ஆதி காலத்திலிருந்தே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கடவுள். என்ன பிரச்சனைனா அவரை இன்னார் தான் கும்பிடணும், இன்னார் கும்பிடக்கூடாதுங்கிற பயத்துக்கு வந்துட்டாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதுக்கு இவங்க தான் பண்ணணும், இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது, அவர் ரொம்ப இப்படி அப்படி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆஞ்சநேயர்ன்றது நம்மளோட ஒன்றிணையக்கூடிய ஒரு மிகப்பெரிய தெய்வம், தேவதைன்னு நாங்கள் சொல்லுவோம். மிகப்பெரிய தெய்வம். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சால்வ் பண்ணிவிடுவார். போக முடியாத இடத்துக்கெல்லாம் போவார், நடக்காத காரியத்தெல்லாம் நடத்தி கொடுப்பார். இதெல்லாம் வரலாற்று புராணங்களே சொல்லுது. எந்த தெய்வத்துக்காவது செம்பருத்தி மலர் போட்டிங்க அப்படின்னா காரிய சித்தியை செய்து கொடுக்கும். வீட்டிலே எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியது, எல்லா இடத்துலையுமே அந்த பூ வளரும். அதிலே பல ரகம் இருக்குது, செம்பருத்தியில் பல ரகம் இருக்குது. எந்த ரகமாக இருந்தாலும் சாமிக்கு அதை நம்ம பூவாக போடலாம். ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இதெல்லாம் கணக்கே கிடையாது செம்பருத்திக்கு மட்டும். ரெண்டாவது, நமக்கு ரொம்ப துன்பங்கள் இருக்குது, குறிப்பிட்ட ஒருத்தர், குறிப்பிட்ட ஒரு ஏதோ ஒரு விஷயம் அவங்க நமக்கு ரொம்ப துன்பம் கொடுக்குறாங்க, இல்லை அவங்களால துன்பம் இருக்குது அப்படின்னா வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். செம்பருத்தி மலர், இந்த அடுக்கு செம்பருத்தி நிறைய இருக்கும் பாருங்க, அதை வாங்கி அம்பாளுக்கு பெண் தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணிவிடுங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நிறைய பூ தயார் பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி வேண்டிக்கிங்க. உங்களுடைய சத்ரு இன்னாரால எனக்கு தொல்லை, இன்னாரால எனக்கு பிரச்சனை, இந்த விஷயத்தினால பிரச்சனை அப்படின்னா இந்த புஷ்பத்தால் அதை தீர்க்க முடியும். முதல்ல வாங்கக்கூடிய பொருள், நம்மகிட்ட பணம் வந்தால் முதல்ல வாங்குறது எதுனா துவரம் பருப்பு வாங்குங்க. அதுக்கு அடுத்தடுத்து மற்ற சாமான்லாம் நீங்கள் லிஸ்ட் எழுதுறீங்கன்னா முதல்ல துவரம் பருப்பு எழுதிட்டு மற்ற மற்ற லிஸ்டெல்லாம் பின்னாடி போட்டுக்குங்க. எப்படி கல்யாண விஷயங்களுக்கு வந்து முதல்ல மஞ்சள் எழுதிக்குவாங்க, அது அதுக்கு தேவை. நம்ம வழக்கமான இதுக்கு வந்து மஞ்சள் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிறது இல்லைங்கிறதுனால நீங்கள் துவரம் பருப்பு எழுதிட்டு வாங்க. இல்லையா முதல் காசை கொண்டு போயிட்டு துவரம் பருப்பு வாங்கிடுங்க. இன்னொன்று, நம்ம கடன் வாங்குகிறோம், இல்லை ஏதோ ஒரு வேலைக்காக நம்ம ஒரு விஷயத்துக்கு பணம் வாங்கியிருக்கிறோம். இந்த பணத்தை முதல் செலவு என்ன பண்ணலாம் அப்படின்னா துவரம் பருப்பு வாங்கி வச்சுட்டிங்கன்னா போதும். அந்த பணம் விரயமாகாது, அழியாது, பிரயோஜனமாக செலவாகும். இது வழக்கத்தில் உள்ளது தான். இன்னைக்கும் இன்னைக்கும் சில இடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை தான் பேசுகிறேன்.
வலம்புரி காய் அதாவது நல்ல நல்ல விஷயங்களுக்கு, இப்போ கல்யாணம் ஆகணும், வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இது மாதிரி சுப விஷயங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கு வலம்புரி காயை தேர்ந்தெடுத்துங்க. நூற்றி எட்டு காய் எடுத்துக்கிட்டு அதை மஞ்சள் நூல் நீங்கள் வந்து அந்த வலம்புரி காயை வச்சு கட்டலாம். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சிங்கிள் சிங்கிளாக தான் ஒரு நூற்றி எட்டு காய் கட்டணும். ஒவ்வொரு வாட்டி கட்டும் போதும், அதாவது இந்த முடியை இப்படி போட்டு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த காரியமாக அதை நம்ம தயார் பண்ணுறோமோ அது அது அதை சொல்லி நீங்கள் ஒரு முடி போடணும். அடுத்த காயை வச்சு ரெண்டாவது போட்டால் திரும்பியும் அது அந்த வார்த்தையவே சொல்லணும். மா நூற்றி எட்டுக்கும் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயிலில் பிள்ளையாருக்கு மாலையாக போடுறது சிறப்பு. கொஞ்சம் பெரிய கோயிலில் சீக்கிரம் போட மாட்டாங்க, கொஞ்சம் சின்ன சின்ன கோயில்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி நீங்கள் போடலாம். இல்லை இந்த அரச மரத்துக்கு விநாயகர் இருப்பார், அந்த மாதிரிலாம் ஏதாவது விநாயகர் இருந்தாருன்னா அவருக்கும் போட்டு விடலாம். ஒன்றும் இல்லை. இந்த பாலாடை இருக்குது பாருங்க, அது வந்து அலுமினியத்துலேயும் இருக்கும், பித்தளையிலையும் இருக்கும், சில்வர்லேயும் இருக்கும். சில்வர் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது ஷார்ப்பாக இருக்கும், வாயகை கிழிச்சுடும்ன்ட்டு. அது மாதிரி நாமளும் இதே இதுக்கு பித்தளையை பயன்படுத்தலாம், சில்வர் பயன்படுத்தாதீங்க. அலுமினியத்தையும் பயன்படுத்திக்கலாம். அதில் என்ன பண்ணுங்க, அலுமினிய பாலாடையை தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ஒன்பது பாலாடைகள் இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒம்பது பாலாடை இருக்கணும். அந்த ஒம்பது பாலாடையை தயார் செய்துக்கிட்டு அதில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சம எடையாக கலந்துருக்கணும். வெள்ளருக்கு திரி, அந்த வெள்ளருக்கு திரியை போட்டு அதை விளக்கேற்றலாம். வீட்டில் ஒரு துர்க்கையோடைய ஃபோட்டோ வைங்க. துர்க்கையை வச்சு இந்த பாலாடை தீபம் ஒம்பது தீபம் ஏற்றணும். இது எப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு மண்டல காலம் நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த விளக்கை தொடர்ந்து ஏற்றிட்டு வரணும். குழந்தை பாக்கியமும் பிரச்சனையாக இருக்குது, குல குடும்பங்களும் ஒற்றுமையாக இல்லாமல் அது தனித்தனியாக கிடக்குது அப்படின்னா, மூங்கில் அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணணும், கடைங்களை பெரிய கடைகளில் கிடைக்கும். அந்த மூங்கில் அரிசியை கொண்டாந்து ஒரு பிரசாதம் செய்துக்குங்க. இனிப்பு பிரசாதம் ஏதாவது செய்யுங்க. எது வேணாலும் செய்யலாம் நீங்கள், ஆனால் இனிப்பாக இருக்கணும், சாதமாக இல்லாமல். அது நீங்கள் கொழுக்கட்டை செய்வீங்களோ அல்லது அது இனிப்பு தோசை செய்வீங்க, அது எனக்கு சொல்ல தெரியல. எது வேணாலும் செய்யலாம். சக்கரை பொங்கல் கூட செய்துக்கலாம். பருப்பு போடாமல் செய்யணும். ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பருப்பு போடாமல் செய்யுங்க. ஏன்னா எங்ககிட்ட அருள் வாக்கு கேட்க வரும்போதெல்லாம் நான் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போது இதை ரொம்ப குறிப்பாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த சக்கரை பொங்கலுக்கு பருப்பு போடாமல் செய்யுங்கன்ட்டு போகட்டும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செய்துங்க. செய்து கொண்டு போய் இறைவனுக்கு படையல், அதாவது நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம்.